வணக்கம். மே மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் குரு ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு சென்று அமர்கிறார். மூன்றில் சனி, நான்கில் செவ்வாய், புதன், ராகு, ஐந்தில் சூரியன், சுக்கிரன், பத்தில் கேதுவும் வந்திருக்கிறார்கள். பிறகு புதன் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்திற்கும், செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கும், சூரியன் ஆறாம் இடத்திற்கும், சுக்கிரன் ஆறாம் இடத்திற்கும் நகரவிருக்கிறார்கள். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் பலன்களை கடைசியில் பார்க்கலாம். இந்த மாதம் நிதிநிலையை பொறுத்தவரை வரவும் அதிகரிக்கும், செலவும் அதிகரிக்கும். ஐந்தில் நின்ற குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்வதால் சில மாற்றங்களை சந்திக்கலாம். பயணங்களால் பயன் இருக்காது என்பதால் தவிர்த்து விடுவது நல்லது. எதிர்ப்புகளை சந்திக்கும் போது கவனமாக வார்த்தைகளை கையாள்வது நல்லது. துணையின் ஆதரவு கிடைக்கும். மன அழுத்தம் சிறிது சிறிதாக குறைந்து நிம்மதியடைவீர்கள். குடும்பத்தில் நல்ல காரியங்களுக்கு திட்டமிடுவீர்கள். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். உறவினர் வருகையும் அவர்களால் மகிழ்ச்சியும் பெறுவீர்கள். சில முயற்சிகள் தாமதமானாலும் சாதகமாக அமையும். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு செலவுகள் கூடும். வியாபாரம் தொடர்புடைய முயற்சிகள் வெற்றி பெற தாமதமாகும். கூட்டு தொழில் லாபம் தரும். வேலையில் இருப்பவர்கள் கூடுதல் வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆனாலும் உங்கள் சாமர்த்தியத்தால் வேலைகளை முடித்து வெற்றி காண்பீர்கள். மாணவர்கள் செலவுகள் அதிகம் இருந்தாலும் தங்கள் லட்சியத்திற்கான பயணத்தில் வெற்றி காண்பார்கள். நண்பர்கள் உதவி செய்வார்கள். பெற்றோர்களின் முழு ஆதரவை பெறுவார்கள். குடும்பத்தில் இருப்ப தேவை அறிந்து உங்களுக்கு உதவுவார்கள். உங்கள் செயல்திறன் மேம்படும். ஆனால் திடீர் பயம், கவலைகள் அதிகரிக்கும் என்பதால் கவனமுடன் இருங்கள். யோகா, தியானம் போன்றவற்றை தொடர்ந்து செய்து வாருங்கள். கலைத்துறையினருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அலைச்சல் இருக்கும். வருவாய் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து விடுவீர்கள். அரசியல்வாதிகள் நற்பெயர் எடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவிகளும் எதிர்பாராத பதவிகளும் வந்து சேரும். மாணவர்கள் விளையாட்டு போன்ற துறைகளில் பிரகாசிப்பார்கள். நட்சத்திர பலன்கள். மூல நட்சத்திரம் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். சுபகாரியங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் புதிய பொருட்கள் நிறைத்து விடுவீர்கள். மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, சொல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கும். தடைகள், தாமதங்கள் விலகும். பூராடம் நட்சத்திரம் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பையும் பரிபூரணமாக கிடைக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்திலும் கணவன் மனைவியிடையேயும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமையும். நண்பர்கள் உதவுவார்கள். உத்திராடம் ஒன்றாம் பாதம் உடல் நலனை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். ச சளி, இருமல் போன்ற தொல்லைகளை சந்திக்கலாம். வேலை செய்பவர்கள் நற்பெயர் எடுப்பார்கள். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணும். சுப காரியங்கள் நடைபெறும். சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். இந்த மாதம் நல்ல நாட்கள் ஏழு மற்றும் எட்டாம் தேதி மட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.